தற்பொழுது முப்படைகளின் ராணுவ இயக்குனர் ஜெனரல்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்த தகவல்களை முழுமையாக பகிர்ந்துக்கோங்க.
சங்கீதா, கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பகல்காமிலே பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதல் என்பது இந்தியா அனைவர் இந்தியாவில் இருக்கிற அனைவரும் அறிந்த ஒன்று. அதை தொடர்ந்து கடந்த ஏழாம் தேதி பயங்கரவாதத்திற்கு எதிராக ஆபரேஷன் சிந்து என்று இந்தியா ராணுவத்தினுடைய பதிலடி என்பது தொடங்கியது. அதிலே ஒன்பது இடங்களிலே பயங்கரவாத முகாம்களை, பயிற்சி தளங்களை, அவர்கள் தங்கியிருந்த இடங்களை என்று குறிவைத்து அழிக்கப்பட்டன. அதிலே நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொன்றளிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ராணுவ உயரதிகாரிகள் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார்கள். இப்போது மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இன்றைய தினம் ஆபரேஷன் சிந்தூர் போர் நிறுத்தம் என்று பாகிஸ்தானே வலியுறுத்தி கேட்ட சில மணி நேரங்களிலேயே அவர்களே போர் நிறுத்தத்தை மீறி இந்திய பகுதிகளிலே தாக்குதல் நடத்தியது. அதற்கு இந்தியா ஆற்றிய எதிர்வினை, தடுப்பு உள்ளிட்டவற்றெல்லாம் குறித்து இந்தியாவுடைய ராணுவ உயர் அதிகாரிகள் தற்பொழுது செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார்கள். அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா lieutenant general Rajiv Ghai, air marshal Pramod, major general Harsha மற்றும் விமானப்படையினுடைய அதிகாரி ஏ கே பாரதி உள்ளிட்டோரெல்லாம் இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தினாங்க. Admiral general A K Bharati உள்ளிட்டோரெல்லாம் அந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தினாங்க. அதுல மிக குறிப்பிட்டு சொல்லணும்னா பயங்கரவாதிகளை மட்டும்தான் தாக்குவது அழிப்பது என்று இந்தியா இலக்கு வைத்திருந்தது. அந்த இலக்கை இந்தியா வெற்றிகரமாக நடத்திவிட்டது. பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் பாகிஸ்தான்ல இருக்கிற பகுதி, பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிற இரண்டு இடங்களுமே இருக்கிற ஒன்பது முகாம்களை குறிவைத்து தாக்கப்பட்டது. அதுல முருட்கே உள்ள பயங்கரவாத முகாம் உள்ள உள்ளிட்ட பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் நடத்திய தாக்குதலை அதற்கு முன்பு இருந்ததும் இப்ப இருந்ததும் எப்படி இருக்கு, இந்த பாவல்பூர், முருட்கே உள்ளிட்ட எல்லா இந்த ஒன்பது இடங்கள்ல இருந்து எப்படி இருந்துச்சு, முன்னாடி எப்படி இருந்துச்சு, தாக்குதலுக்கு பிறகு எப்படி இருக்கு என்கிற புகைப்படங்கள் பெற்ற வீடியோக்களையும் காட்டி வெளிப்படுத்தினாங்க. இன்னொன்னு குறிப்பா சொல்லணும்னா, ஆஹ் நாம வந்து பயங்கரவாதத்தை அல்லது பயங்கரவாதிகளுடைய நிலைகள் மட்டும்தான் குறி வச்சு தாக்குதல் நடத்தினா, பயங்கரவாத அமைப்புகள் தங்கியிருந்த இடம், பயிற்சி பெற்ற இடம், அப்படி இருக்கிற இடங்களை மட்டும்தான் தாக்குதல் நடத்தணும். ஆனா பாகிஸ்தான் இந்த ஏழாம் தேதியிலிருந்தே தொடர்ச்சியாக நேற்று வரை இந்தியாவினுடைய ராணுவ தளங்கள் மட்டுமல்ல, வழிபாட்டு தலங்கள், மக்கள் குடியிருக்கிற பகுதிகள் என்று தாக்குதல் நடத்தினாங்க. அதற்கு உரிய பதிலடியை கொடுத்திருக்கோம். அவர்கள் இந்தியாவை நோக்கி நடத்திய அனைத்து தாக்குதல்களையுமே முறியடித்திருக்கிறோம். பாகிஸ்தானுடைய வான் பரப்பிலிருந்து அலை அலையாக ட்ரோன்களை இங்க பறக்க விட்டு தாக்குதல் நடத்தினாங்க. அதை அத்தனையுமே பெரும்பான்மையாக நாங்க முறியடிச்சிட்டோம். நம்ம அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பயங்கரவாதிகளுக்கு எதிராக அந்த நடத்தப்பட்ட தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ஐநாவினால் பயங்கரவாதிகள் என்று அறிவிக்கப்பட்டவர்கள், பல பயங்கரவாத சதி செயல்களும் பயங்கரவாத செயல்களிலும் மூளையாகவும் அங்கு பங்காற்றவர்களாகவும் இருந்த பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய பெயர் விவரங்களையும் ராணுவ உயரதிகாரிகள் தெரிவித்தாங்க. ஆனால் நாம பயங்கரவாதிகளுடைய முகாம்களை மட்டுமே குறிவைத்திருந்தாலும் இந்தியாவினுடைய மக்கள் மீது பாகிஸ்தானுடைய ராணுவம் எல்லை கட்டுப்பாட்டு பகுதிகளையும் எல்லையை மீறி தாக்குதல் நடத்தினாங்க. அதே போல போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியும் தாக்குதல் நடத்துனாங்க. அந்த சூழல்ல நாம பதில் தாக்குதல் நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டோம். அந்த வகையில நாம பாகிஸ்தானுடைய ராணுவ தளங்களையும் தாக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதுல நேற்றைய தினம் அந்த எட்டாம் தேதியிலிருந்து நேற்று தினம் வரைக்கும் கூட பாகிஸ்தானில் இருக்கிற மிக முக்கிய ராணுவ தளங்கள் இந்தியா தாக்குதல் நடத்தியது. அதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் அப்படின்னாக்கா பாகிஸ்தானில் இருக்கிற விமானப்படை தளங்களாக இருக்கட்டும் உள்ளிட்ட மற்ற ராணுவ தளங்களை நம்ம குறிவச்சு தாக்கணும். அதுல ரஃபீக்கி, முரீத்து, சக்லாலா விமானப்படை தளங்கள் உள்ளிட்ட எட்டு விமான மையங்களை குறிவச்சு இந்தியா போர் விமானங்கள் நேற்று தாக்குதல் நடத்தினாங்க. இந்த விமானப்படை தளங்கள்ல இவை அனைத்துமே பாகிஸ்தானுடைய பகுதிகளுக்கு சென்று இந்திய விமானப்படை வெற்றிகரமாக தாக்குதல் நடத்திட்டு இந்தியாவுக்குள்ள திரும்பி வந்துட்டு. இந்தியா விமானப்படை தாக்குதல் இந்த ஆபரேஷன் சிந்தூர்லியாக இருக்கட்டும், பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்த ஆபரேஷன்ல விமானப்படை மிக முறிய முக்கிய பங்கை வகித்திருக்கு. விமானப்படையினுடைய பாகிஸ்தானுடைய விமா பாகிஸ்தானுக்குள்ள சென்று பாகிஸ்தானுடைய விமானப்படை தளங்களை குறிவச்சு தாக்கியிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா சொல்லணும்னாக்கா ராவல்பிண்டியில் இருக்கிற சக்லாலா என்கிற இடத்துல இருக்கிற அந்த நூர்கான் விமானப்படை தளம். இந்த விமானப்படை தளம் தான் வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டு தலைமையகமாகவே இருக்கு. ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. அந்த பகுதிக்குள்ள சென்று அதுல ஒரு பெரும் அளவுல சேதத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. மற்ற விமானப்படை தளங்கள் அந்த லாகூர் உள்ளிட்ட விமானப்படை தளங்கள் என்ன தொடர்ச்சியாக அந்த ஏவுகணை ட்ரோன் தாக்குதலா அவங்க நடத்தினாங்க. அவற்றுக்கும் பெரிய சேதத்தை ஏற்படுத்திட்டோம். அந்த அங்க இருக்கிற போர் விமானம் அவங்களுடைய இந்த எஃப் சிக்ஸ்டீன் இல்ல ஜேஎஃப் சிக்ஸ்டீன் செவன்டீன் ரக விமானங்கள்லாம் அங்கிருந்து தான் தாக்குனாங்க. அவற்றை எல்லாமே தாக்கி அழித்துட்டு அவர் அவற்றை இந்த விமானத்தினுடைய ஓடுதளங்கள் எல்லாமே அவங்க மீண்டும் பயன்படுத்த முடியாத அளவுக்கு தான் இருக்கு. அப்ப விமானப்படை தளத்தை அந்த கட்டமைப்பை தகர்த்துட்டாங்க. அதற்கு முதல் நாளே இந்திய ராணுவம் லாகூர் வரைக்கும் சென்று அவங்களுடைய வான் தடுப்பு பாதுகாப்பு கட்டமைப்பையும் முற்றிலுமாக தாக்கி நம்ம செயலிழத்து செய்தோம். இப்ப ஆபரேஷன் சிந்தூர்னு நம்ம எடுத்த அந்த முயற்சி என்பது பகல்காம்ல பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்ட இந்தியர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கிற வகையில நீதி நிலைநாட்டிருக்கிறோம். பயங்கரவாதிகள் இலக்கு வைத்து சர்வதேச அளவிலும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளை சேர்ந்த லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன் போன்ற அமைப்புகளை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் ஒரு பக்கம் கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில எல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி அத்து மீறி இந்தியாவுக்குள்ள தாக்குதல் நடத்திய பொழுது பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் முப்பதிலிருந்து நாற்பது பேர் வரை கொல்லப்பட்டிருக்கலாம் என்று அந்த நாட்டு ராணுவம் ஒத்திருக்கு. ஆனா இந்திய ராணுவம் இந்த பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுடைய இழப்பு என்பது இன்னும் அதிகமாக இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் இலக்கை குறிவைத்து துல்லியமாக தாக்குவோம், அது மட்டும்தான். எதிரி எவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்காங்க, எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க என்கிற கணக்கை நாங்கள் எடுக்க மாட்டோம். எங்கள் இலக்கு வெற்றிகரமாக தாக்குதலை நடத்துவது மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறப்ப இன்னும் அவர்களுக்கான உயிரிழப்பு கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பக்கமும் அவர்கள் விமானங்கள், போர் விமானங்கள் தாக்குதல் நடத்த வந்தாங்க. அதை நம்ம வானிலேயே இந்திய எல்லைக்கு தரைப்பகுதிக்கு வராம வானிலேயே அவர்களுடைய அனைத்து தாக்குதலுமே நம்ம முறியடிச்சிட்டோம். அது என்னென்ன போர் விமானங்கள் வீழ்த்தப்பட்டது, எங்க தாக்குதல் நடத்தின என்பதை இப்ப சொல்லல, அடுத்து நாங்க விரிவா சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்ப போர் சூழல் வந்து அங்க தொடர்ந்து கொண்டு இருக்கு. நாளைக்கு பேச்சுவார்த்தை நடத்த போற, இன்னைக்கு வந்திருக்கிற ராஜீவ் காய் தான் லெப்டினன்ட் ஜெனரல் தான் பேச்சுவார்த்தை நடத்த போறதா நடத்த பங்கேற்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. நாளைக்கு நான் அந்த பேச்சுவார்த்தையில பங்கேற்கிறேன். ஆனாலும் கூட இன்றைய வரை போர் நிறுத்தம் என்று இரண்டு நாடுகளுமே ஒப்புதல் கொடுத்திருக்கோம். ஆனா போர் நிறுத்தம் நேற்று காலையில அந்த நாட்டுடைய ராணுவ உயர் அதிகாரிகள் என்னை தொடர்பு கொண்டு தலைமை ராணுவ ஜெனரல் பேசினாரு. அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு அப்புறம் மா பிற்ப பிற்பகல் ஒரு மூன்றரை மணி அளவுல மீண்டும் அவர்கள் இரண்டு நாட்டு உயர் ராணுவ உயர் அதிகாரிகளும் பேசினா பேசிதான் போர் நிறுத்தம் என்று ஒரு முடிவுக்கு அந்த சூழல்ல அடுத்த சில மணி நேரத்திலே அதை அவங்க மீறிட்டாங்க. மீறி இந்திய பகுதிகளை தாக்குதல் நடத்தினாங்க. அதற்கு சரியான பதிலடியும் கொடுத்துட்டோம். அவர்களுடைய அத்தனை நம்ம இந்தியாவை நோக்கி வைத்த அத்தனை இலக்குகளையுமே நாம் வந்து நோக்கி வந்த அத்தனை தாக்குதலையுமே நம்ம முற்றிலுமாக தடுத்து அவர்களுக்கு ஒரு பெரும் சேதத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்திட்டோம். நாம இஸ்லாமாபாத் வரையுமே சென்று, பாகிஸ்தானுடைய தலைநகர் இஸ்லாமாபாத் வரைக்குமே சென்று நம்ம தாக்குதல் நடத்தி இந்தியாவுடைய ராணுவம் எப்படி இருக்கிறது, தயார் நிலையில் இருக்கும், நாங்க எங்க வரைக்கும் வந்து தாக்குவோம் என்பதையெல்லாம் நாங்க நிரூபிச்சிட்டோம். அதே நேரத்துல ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தையும் பாகிஸ்தான் தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவுடைய விமானங்களை வீழ்த்திட்டோம், விமானிகளை கொன்னுட்டோம், விமான ராணுவ தளத்துக்கு ஒரு மிகப்பெரிய சேதம் அப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு பொய்யான ப்ரொபகண்டாவை அங்க செஞ்சிட்டு இருக்காங்க, ஃபேக் ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி எதுவுமே இல்லை. இந்தியாவிற்கு கொஞ்சம் பின்னடைவு சேதம்னா அந்த போர்க்காலங்கள் நடக்கிற சேதம் இருக்கும். அவருடைய தாக்குதலை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக நாம முறியடிச்சிட்டோம். இந்தியா மக்களை இந்தியா பகுதியில் இழப்பு என்று பார்க்கின்றப்ப பொதுமக்கள் ராணுவம் என்று ஒரு ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனா நம்ம அவர்களுக்கு கொடுத்த தாக்குதலும் சேதம் என்பது மிகப்பெரிய அளவுல கொடுத்திருக்கோம். இப்ப நிறுத்தம் என்று முடிவு செய்யப்பட்டு ரெண்டு நாடுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா சொல்லி நேற்றும் தாக்குனாங்க. இன்றைக்கும் அவர்கள் தாக்கினால் இந்த போர் நிறுத்தத்தை மீறி இன்றைக்கும் நாளைக்கு ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடக்க இருக்கு, பேச்சுவார்த்தைக்கு ஒரு பக்கம் நடந்துட்டு சொன்னாலும் இன்றைக்கும் அவர்கள் இந்திய பகுதிகளில் தாக்கினால் நம்மளுடைய தாக்குதல் நிச்சயமாக பதிலடி ரொம்ப பலமா இருக்கும். இனிமேல் அவர்கள் இங்க தாக்குனா இந்தியா என்ன செய்யுங்கிறதும் அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு தெரியும். அதனால அவர்கள் தாக்குதல் நடத்தினா உரிய பதிலடியை கொடுக்க நம்மளும் தயாரா இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுல தரைப்படையும் விமானப்படையும் இப்ப கடந்த ஒரு வார காலமாக பயங்கர பாகிஸ்தானிய பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதலை மிக முக்கிய பங்கு வச்சிருக்கு. அதே நேரத்துல கப்பல் படையும் மிக தயாராக அரபிக்கடலை நிலை கொண்டிருக்கு. நிலைமையை நாங்க உன்னிப்பா கவனிச்சுட்டு வர்றோம். விமானப்படை மற்றும் தரைப்படையோட இணைந்து நாங்க அந்த முப்படைகளுமே ஒருங்கிணைந்து செயல்பட்டு பயங்கரவாதிகளுக்கு உரிய தண்டனையை கொடுத்திருக்கோம். அவர்களுடைய முகாம்கள் முற்றிலுமாக அழித்தொழிக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் இந்தியா ஒரு விஷயத்தை மீண்டும் சொல்லியிருக்காங்க, நாளைக்கு பேச்சுவார்த்தை நடக்கிறபடி நடக்கும். ஆனால் மீண்டும் அதற்குள்ளாக இப்ப இன்றைக்கு வரிசையா நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஏழு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பத்து தேதி நான்கு நாட்களாக நீங்க பாத்தீங்கன்னா இரவு எட்டரை மணிக்கு மேல ஒன்பது மணிக்குள்ள அந்த அவர்கள் தாக்குதலை இங்க தொடங்கிடுறாங்க. வான்வெளி தாக்குதலை இந்தியா தொடர்ந்து பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில தான் போர் நிறுத்தம் அறிவிச்சும் அடுத்த ரெண்டு மூணு மணி நேரத்துல மீண்டும் இந்தியா பகுதியில நேற்றும் தாக்குதல் நடத்தினாங்க. நம்ம எந்தெந்த பகுதிகள் பாதிப்புங்கிறத நம்ம முன்னாடி விரிவா பார்த்தோம். இன்னைக்கு மீண்டும் தாக்குதல் நடத்தினா நிச்சயமா நாங்க பதிலடியும் நீங்க அவர்கள் ஏற்கனவே நம்ம பிரதமர் குறிப்பிட்டது போல யூகிக்க முடியாத அளவில் இருக்கும். நம்ம இந்தியா எப்படி அடிக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட பயங்கரவாதிகள் அவர்களுக்காக பாகிஸ்தான் ஒரு போரை நடத்தினா மிகப்பெரிய பாதிப்பு அவர்களுக்கு ஏற்படும்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai Bypass Service Road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.